வணக்கம், நான் உங்கள் எஸ்பிகே Real Estate. குறைந்த விலையில் நிலங்களை வாங்க, சிறந்த விலையில் உங்கள் நிலங்களை விற்க தொடர்பு கொள்ளவும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, திண்டிவனம் பக்கத்தில் கிராண்டிபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருந்து தான் பார்க்குறோம். திண்டிவனத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் இருக்குது. கிராமத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாயம் நிலம் இருக்குது. விவசாய நிலம் 2.50 ஏக்கரா கொடுக்குறாங்க. சென்டு 25,000 அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க, விருப்பமுள்ளவர்கள் வாங்க, சிட்டிங்கில் உட்காந்து பேசிக்கலாம். விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்ல சிறந்த இடமா இருக்குது, சிறந்த நிலமாக இருக்குது. இப்போ கரண்ட்டாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா பம்பு செட்டு பார்ட்டி பேரில் இருக்குது. ஒரு மோட்டார் செட்டு இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஷெட்டு போட்டிருக்காங்க. அந்த ஷெட்டோட சேர்த்து தரத்தா சொல்கிறாங்க. ஷெட்டு இப்போ பார்க்க போனாக்கா ஒரு 2 லட்ச ரூபா ஆகும். இருந்தாலும் அந்த ஷெட்டுக்கு தனியாக காசு எதுவுமே வாங்கலை. எல்லாமே இந்த 25 சென்டு 25,000க்குள்ளேயே அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.